இன்றைக்கு நம்ம கேலக்ஸி தமிழ் டிவியில திரை விமர்சனம் நிகழ்ச்சியில விஜய் ஆண்டனி நடிப்பில் வெளியாகியுள்ள சக்தி திருமகன் திரைப்படத்தின் விமர்சனத்தை பார்க்க போறோம். விமர்சனத்தை இறுதி வர பாருங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இப்படத்துல செல்முருகன், வாகை சந்திரசேகர், கிரண்குமார், Shobha Vishwanath, Thripti Ravindra, Kaadhal Oviyam Sunil மற்றும் பல முன்னணி நடிகர்கள் நடித்துள்ளனர். அருவி மற்றும் வாழ் படங்களை இயக்கிய அருண் பிரபு இப்படத்தை இயக்கியுள்ளார். ஒளிப்பதிவு ஷெல்லி, எடிட்டர் ரேமண்ட் டேரிக் மற்றும் கிராஸ்டா தின்சா, இசை விஜய் ஆண்டனி, தயாரிப்பு விஜய் ஆண்டனி கார்ப்பரேஷன். கதை என்னன்னா, தமிழ்நாடு தலைமைச் செயலகத்தில் தரகராக இருக்கிறார் விஜய் ஆண்டனி. அமைச்சர்கள், அரசு அதிகாரிகள் தொடங்கி அரசு அலுவலகங்களில் இருக்கும் அடித்தட்டு ஊழியர்கள் வரை ஒட்டுமொத்த அரசு கட்டமைப்பையும் கரைத்து குடித்திருக்கும் விஜய் ஆண்டனி லஞ்சம், கமிஷன் போன்றவற்றை வாங்கிக் கொண்டு தேவையானவர்களுக்கு வேண்டியதை செய்து கொடுக்கிறார். சில நேரங்களில் எளியவர்களுக்கு பணம் வாங்காமல் உதவியும் செய்கிறார். பிரபல தொழிலதிபராகவும் அரசியல் ஆலோசகராகவும் இருக்கும் அரசியல் சாணக்கியர் கண்ணன் இல்லத்தில் வேலைக்காரராக வளர்ந்ததால் அவர் வீட்டிற்கு சின்ன சின்ன வேலைகளையும் செய்கிறார். இந்நிலையில் 200 கோடி ரூபாய் கமிஷன் பணத்திற்காக மிகப்பெரிய அரசியல் மற்றும் பண விளையாட்டை விளையாடுகிறார் விஜய் ஆண்டனி. இதில் மறைமுகமாக பாதிக்கப்படுகிறார் கண்ணன். இதனால் தேசிய, மாநில அரசியல்வாதிகள், தொழிலதிபர்கள் என மொத்த அதிகாரமும் விஜய் ஆண்டனியை திரும்பி பார்க்கிறது. கண்ணனுக்கும் எதிரியாகிறார். இதிலிருந்து விஜய் ஆண்டனி மீண்டாரா? அவரின் பின்னணி என்ன? இந்த அரசியல் தரகர் வேலைகளை எதற்கு செய்கிறார் போன்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்கிறது அருண் பிரபு இயக்கியிருக்கும் சக்தி திருமகன். விஜய் ஆண்டனி இந்த மாதிரியான அண்டர்பிளே செய்து தன் காரியத்தை சாதிக்கும் கேரக்டர் என்றால் சிறப்பாக செய்வார். வழக்கம் போல் நிதானமான நடிப்பில் பட்டையை கிளப்பியுள்ளார். இது விஜய் ஆண்டனியின் 25வது படம் என்பது கூடுதல் சிறப்பு. முதல் பாதி முழுவதும் அரசியல் களம் சூடு பறக்கிறது. ஒரு மீடியேட்டர் பெரிய பெரிய MP, MLA வால் கூட முடியாத விஷயத்தை எப்படி முடித்து வைக்கிறார் என்பதை காட்டிய விதம் அருமை. ஸ்டேட் முதல் சென்ட்ரல் வரை தங்களுக்கு வேலை நடக்க மீடியேட்டர்கள் எந்த அளவிற்கு பயன்படுகிறார்கள், அவர்கள் ராஜதந்திரம் என்ன என்பதை விரிவாக காட்டியுள்ளார் இயக்குனர் அருண். விஜய் ஆண்டனிக்கு துணையாக செல் முருகன், அரசியல் பாடம் எடுப்பவராக வாகை சந்திரசேகர், கிரண்குமார், Shobha Vishwanath, Thripti Ravindra ஆகியோர் தங்களது கதாபாத்திரத்தை சிறப்பாக செய்திருக்கிறார்கள். வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்தவர் சிறந்த தேர்வு, மிடுக்கான தோற்றத்தில் மிரட்டியுள்ளார். டெக்னிக்கலாக படம் மிக வலுவாக உள்ளது. இசை, ஒளிப்பதிவு அனைத்தும் சூப்பர். விஜய் ஆண்டனி நடிப்பில் மட்டுமில்லை, இசையிலும் கலக்கியிருக்கிறார். பாடல்கள், பின்னணி இசை என்று படத்திற்கு மேலும் தன் இசையால் வலு சேர்க்கிறார். இயக்குனர் அருண் அருவி மற்றும் வாழ் போன்ற சமூகம் சார்ந்த படங்களை மட்டுமில்லாமல் இது போன்ற கமர்ஷியல் அதிரடி படங்களும் எனக்கு எடுக்கத் தெரியும் என்று இப்படத்தின் மூலம் நிரூபித்திருக்கிறார். லாஜிக் பிரச்சனைகள் இருந்தாலும் விவேகமான திரைக்கதை அமைத்து படத்தை ரசிக்க வைக்கிறார் இயக்குனர். விஜயாண்டனியின் இந்த சக்தி திருமகன் வெற்றி திருமகனாக ஜொலிக்கிறது. இந்த விமர்சனம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து நமது சேனலுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு திரை விமர்சனத்தில் சந்திக்கிறேன். நன்றி.